எல்லாரும் வந்து வாட்சு கட்டுறாங்க. வாட்சு கட்டுறது டைம் பார்க்கறதுக்கு எல்லாம் இருக்குது. இடது கையில் வாட்சு கட்டுறதுக்கும் வலது கையில் வாட்சு கட்டுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இடது கையில் வாட்சு கட்டுறவங்க லௌதிக ஆசைகள் அதிகமாக இருக்கும். லௌதிக சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான ஈடுபாடுகள் வைத்திருப்பார்கள். இடது கையில் வாட்சு கட்டுறவங்களுக்கு பெண்களுடைய அடிக்கடி, அதாவது தவறான தொடர்புகளை நல்ல தொடர்புகள் எல்லாருக்கும். பெண்களோட எப்பவுமே அவங்க வந்து இணைஞ்சு அவங்களுடைய இது பூர்த்தி செஞ்சுன்னு இருப்பாங்க. நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் வலது கையில் வாஸ்து வலது கையில் வாட்சு கட்டினீங்கன்னா உங்களுக்கு அறிவு, நுட்பம், நாலேஜ் அதெல்லாம் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகும். இன்டெலிஜென்சி வந்து பயங்கரமாக டெவலப் ஆகும். ரிசர்ச் ஒர்க்கெல்லாம் பயங்கரமாக டெவலப் ஆகும். அவங்க வந்து ஆண்களுடன் அதிகமாக ஈடுபாடு வச்சுருப்பாங்க. இதுதான் வலது கையில் வாட்சு கட்டுறதுக்கும் இடது கையில் வாட்சு கட்டுறதுக்கும். ஆக்சுவலி எல்லாரும் இடது கையில் வாட்சு கட்டுறது ரொம்ப நல்லது, விசேஷம். அதை பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். உங்களை பண்ணி நீங்கள் பலன் பெறுங்கள்.